Hey hi hello friends, chill out with Sowmya. இதுக்கிடையில யவன வணிகம் பத்தி சொல்லியே ஆகணும். யவனர்கள் சங்க இலக்கியங்கள்ல கிரீக் கண்ட்ரி பீப்புளை தான் அப்படி குறிப்பிட செஞ்சாங்க. சேர சோழ பாண்டிய வேந்தர்களுக்கு யவன நாட்டோட வணிக தொடர்பு உருவாகி பல தலைமுறைகள் உருண்டோடுச்சு. இன்னைக்கு அது உச்சத்துல இருக்கு. இந்த வணிகத்துல யவனர்கள் பெரிய செல்வமா பாக்குறது மிளகத்தான். கருத்த சிறுத்த அந்த தானியத்துக்காக யவனர்கள் எந்த விலையும் கொடுக்க தயாரா இருந்தாங்க. யவன கப்பல்களை தமிழ் நிலத்துடைய துறைமுகத்துக்கு இழுத்துட்டு வர்றது இந்த மிளகுதான். நீலக்கடலுக்கு அந்த பக்கம் விரிஞ்சு கிடக்கிற நாடுகளை வணிகம் தான் இணைச்சது. அவங்களுக்கு தேவைப்படுற மிளகு, முத்துக்கள், நவரத்தினங்கள்னு எல்லாத்தையும் வேந்தர்கள் கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க. சரி, கபிலரை பாரி சந்திச்சானே, அடுத்து என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். எவ்வியூர்ல கபிலருடைய வரவு பெரும் விழாவா மாறிப்போச்சு. திரும்புற திசையெல்லாம் ஆட்டமும் பாட்டமும் கூத்துமா காடே கலகலன்னு இருந்துச்சு. பாரியுடைய அன்பை வெளிக்காட்டும்படியா ஒரே கொண்டாட்டங்களா இருந்துச்சு. கபிலரை தோள்ல சுமந்துட்டு வந்தான் பாரின்ற செய்தி எல்லா நாடும் பரவுச்சு. நேத்து வர கபிலர் யாருன்னே பரம்பு மக்களுக்கு தெரியாது. ஆனா தங்களுடைய தலைவன் ஒருத்தரை தோள்ல சுமந்துட்டு வந்த கதை தான் இப்போ காடெங்கும் பேச்சா இருந்தது. ஒரே நாள்ல கபிலர் காட்டுடைய கதையா மாற அவரை கூட்டிட்டு வந்த நீலனும் வேட்டூர் பழையனும் இப்ப எல்லாரும் தேடுற ஆட்களா ஆனாங்க. கபிலருடைய வருகை காட்டுடைய விழான்னு பாரி சொன்னதுல இருந்து தான் இந்த நிலை. காட்டுடைய விழானாலே அதனுடைய முதல் வெளிப்பாடு வேட்டை தான். வேட்டையில அன்னைக்கு நாள்ல எந்த விலங்கு சிக்குதோ அதுதான் அன்னைக்கான விருந்தை தீர்மானிக்கும். ஒவ்வொரு விலங்குடைய ருசிக்கேத்த மது வகை உண்டு. மதுவுடைய தன்மைக்கு ஏத்த மாதிரி இசை முழங்கும். இசைக்கேத்த ஆட்டம்னு அன்னைக்கு ஆட்டத்துடைய ஆரம்பம் வேட்டையாடப்படுற விலங்குல இருந்து தான் ஆரம்பிக்குது. அறுபதாங்கோழி அகப்படாதான்னு ஏக்கத்தோட இருந்தான் பாரி. வேட்டைக்கு போனவங்க ஒருத்தராவது அதை பிடிச்சிட்டு வரமாட்டாங்களான்னு 3 நாளா காத்துட்டு இருந்தான். காட்டுடைய பிரம்மாண்டத்துக்குள்ள ஒரு சின்ன கோழியை கண்டுபிடிக்கிறது என்ன அவ்வளவு சுலபமா? 1000 யானைகளை கூட ஓட்டிட்டு வந்துடலாம். ஆனா காட்டுக்குள்ள கோழி பிடிக்கிறது கஷ்டம்தான். இதெல்லாம் பார்த்து கபிலர் திகைச்சு போயிருந்தாரு. பாண்டியனோட நாள் கணக்கா யவன தேரல் குடிச்சிருக்கோம். தேரல்னா கல்லுன்னு அர்த்தம். சேரனோட விருந்து சாப்பிட்ருக்கோம். ரசனையில சோழன் தான் சிறந்தவன். அவனுடைய உபசரிப்பும் ஏற்பாடுகளும் அவ்வளவு அழகா இருக்கும். அதெல்லாம் அதிகாரத்திலையும் ஆடம்பரத்திலையும் நடக்கிறது. ஆனா இங்க அது அப்படி இல்லை. எந்த அலங்காரமும் படியாத தூய அன்புடைய வடிவமா இது இருந்துச்சு. பாரியுடைய அன்புக்கு முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன். நான் அதுக்கு தகுதியானவன் இல்லை. அவனுக்கு ஏன் இவ்ளோ புகழ்னு தெரிஞ்சுக்க தான் சந்தேகப்பட்டிங்க வந்த. ஆனா மனசுல இருக்கிற ஒரு சின்ன அழுக்க கூட வெட்டி சாட்சி தலை குனிய வைக்கிற உக்கிரமேறின பேரன்பு இதுன்னு கபிலர் திணறி போனார்.
பாரியுடைய நிழல் போல எந்த நேரமும் கூட இருக்கிறவன் முடியன். வேகமும் வீரமும் கொண்ட இளைஞன். அவன் இடுப்புல ஒரு பக்கம் வாளும் இன்னொரு பக்கம் மாட்டுக்கொம்பும் எப்பயும் தொங்கிட்டு இருக்கும். முடியன்றது அவன் பேர் கிடையாது, தளபதி மாதிரின ஒரு பட்டம் தான் முடியன்றதும். அதே மாதிரி தேக்கன்றவரு பரம்பினுடைய ஆசான், அதாவது குருவா பார்க்கப்படுறவரு. அதுவும் அவருடைய பெயர் இல்ல, ஒரு பட்டம் மாதிரி தான். அறுபதாங்கோழி காட்டின் அதிசயங்கள்ல ஒண்ணு. கோழிய மாதிரின உடம்பும் சேவலை போல வாலும் கொண்டிருக்கும். 60 நாளைக்கு ஒரு முறை தான் முட்டையிடும். அதனுடைய சுவை வேட்டை விலங்குகளுக்கு ரொம்ப பிடிக்கும். புலியெல்லாம் அதனுடைய சுவைக்கு மயங்கி அதை வாசனை பிடிச்சிட்டு அலைஞ்சிட்டே இருக்கும். ஒரு புலி மான் கூட்டத்தை கடந்தும் அமைதியா போகுதுன்னா அங்க அறுபதாங்கோழி இருக்குன்னு அர்த்தம். அதனாலேயே காடறிஞ்சவங்க புலி நடமாட்டம் இருக்கிற இடத்துல தான் அறுபதாங்கோழியை தேடுவாங்க. 3 நாளைக்கு அப்புறம் 4வது நாள் அதிகாலை தென்புற காட்டுக்குள்ள பாரியன் சரசரன்னு கீழே இறங்கினான். அங்க இருக்கிற முருகனை வழிபட போனான். பொதுவா பரம்புல ஆண்களின் வாழ்வு முழுக்க ஆயுதங்களோட தான் கழியுது. வேட்டையில தொடங்கி போர் வரைக்கும் எல்லா விதமான ஆயுதங்களையும் பயன்படுத்துற அசாதாரணமான கலைய ஒவ்வொருத்தரும் கத்து வச்சிருக்காங்க. 8 வயசுல காடறிய வீட்டை விட்டு அடர் காட்டுக்குள்ள போற சிறுவர்கள் அதுக்கப்புறம் ஒரு மாவீரனை தான் குடில் திரும்புறாங்க. அது இல்லாம இயற்கையை தெரிஞ்சுக்கிறது, தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், காலநிலைகள்னு இவங்களுக்கு இது எல்லாத்த பத்தியும் இருக்கிற அறிவுக்கு இணை இவங்க அளவுக்கு வேற யாருக்கும் இருந்ததில்ல. மருத்துவம் கைக்குள்ளேயே இருக்கிறதால இன்னும் இவங்களுடைய வீரத்தின் எல்லை அளவு கடந்திருக்கு. பயிற்சி அப்போ வால்முனை நெஞ்ச கீறி போனாலும் அதுக்காக கவலை கொள்ற வீரன் எவனும் இங்க இல்ல. வெளி உலகத்துக்கு பெருசா தெரியறது பாரியின் புகழ் மட்டும்தான். ஆனா அதை விட பெரிய ஆற்றலும் அறிவும் ஆச்சரியங்களும் இங்க இருக்கு. கடம்ப மரத்துக்கு முன்னாடி மண்டிட்டு வணங்கிட்டு இருந்த பாரி ரொம்ப நேரம் கழிச்சு எழுந்து வந்தான். அப்போ எதிர்க்க ஏதோ செய்தி சொல்ல ஒருத்தன் வேகமா வர்றது பாரிக்கு தெரிஞ்சது. அறுபதாங்கோழிய பத்தின செய்தி வருதோன்னு நினைச்சான். வந்தவன் வணங்கிட்டு சொன்னான், கொடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தான் தங்களை காண வந்திருக்கிறார்.